ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு காலையில் டிஃபனும் லஞ்சு என்னன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு பிசைய போகிறேன். சால்ட்டு போட்டுக்கலாம். அதே பலாக்கொட்டை குழம்பு தாங்க இன்னைக்கு. மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சு மாவு பிசைஞ்சாச்சு. இது நம்ம குழம்பு செய்கிற வரைக்கும் இது ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்க. தோல் எடுத்துட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். இது பலாக்கொட்டையோட தண்ணி அதனால் அப்படி இருக்குதுங்க. நல்லா வெந்துருச்சு. 2 விசில் விட்டால் போதும். அவ்வளோ கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுட்டு குழம்பு ரெடி பண்ண வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான். நல்லா இது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வந்து வேர்க்கடலை ஊற வச்சுருக்கேன். இதுதான் சுண்டல் தான். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சிருச்சு. பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோடனே நைஸ் ரொம்ப பொடிசாக கட் பண்ண வெங்காயம், அது கூட 2 பச்சை மிளகாய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் பச்சையாக அரைச்சிக்கலாம். அதில் லைட்டாக உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும் கொஞ்சமாக.
இது வதங்கிறதுக்குள்ள தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். கத்தி எங்க காணும்? இங்கே. அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் அதிலே வேகும்போது கூட செய்யலாம். நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு செஞ்சால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சிட்டு தான் வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. 2 விசில் கொடுங்க போதும். ஆனால் ரொம்ப குழஞ்சிச்சுனாலும் நல்லா இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை சேர்த்து தேங்காய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சிக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு. இதை அப்படியே அரைச்சிட்டு வரேன். இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சமாக கசகசா. பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடி பிடிக்கும்.
இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இல்லை, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இது மூணும் பச்சையாக அரைச்சோம்ல, அது கொஞ்சம் வதங்க லேட்டாகும். அதான் நான் வேற மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கேன். நல்லா சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தா போதும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான். மல்லித்தூள் அரை ஸ்பூன். சாதம் இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட்டு நல்லா இருக்கு. இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொஞ்சம் கட் பண்ணி போட்டுடலாம், ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இது முன்னாடியே கட் பண்ணியிருக்கணும், விட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குது. வெள்ளாக்கட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருந்தால் போதும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி ஒரு கலர் கலரி விட்டு நம்ம பலாக்கொட்டை குழம்பு இறக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. வாசனையும் நல்லா கமகமன்னு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலை டிஃபனுக்கு சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். கூடவே தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரே குழம்புல ரெண்டு வரைக்கும் அதையும் முடிச்சாச்சு. அதான் சப்பாத்தியும் சுட்டாச்சு பாருங்க. சப்பாத்தியும் வந்துட்டுருக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு காலையில் டிஃபனும் லஞ்சும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.